தன்னை மன்னரென எண்ணிக்கொண்டு ஆணவத்துடன் பேசும் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு நாவடக்கம் வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் பேசியது தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சை பற்றி தனது எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டின் நிதியை தராமல் ஏமாற்றும் நீங்கள் தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து அநாகரிகமானவர்கள் என்பதா என கடுமையாக சாடியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தும் அமைச்சரின் கூற்றை பிரதமர் மோடி ஏற்கிறாரா எனவும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழிக் கொள்கையை தமிழ்நாடு அரசு அனுப்பிய PM Sri முற்றிலுமாக நிராகரித்து விட்டது என எனக்கு கடிதம் எழுதியது நீங்கள்தானே எனவும் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். தாங்கள் மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுவதாக கூறியுள்ள முதலமைச்சர், தர்மேந்திர பிரதானை போல நாக்பூரின் சொற்களுக்கு, அதாவது RSSக்கு கட்டுப்பட்டு அல்ல என விமர்சித்துள்ளார். நாங்கள் உங்கள் திட்டத்தை செயல்படுத்த முன்வரவும் இல்லை, அப்படி முன்வராத என்னை யாரும் வற்புறுத்தவும் முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்களுக்குரிய நிதியை எங்களிடம் இருந்து வசூல் செய்த வரியை விடுவிக்க முடியுமா முடியாதா என்பதற்கு மட்டும் பதில் கூறுங்கள் என ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.